ஹதரத் அல்கமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய சம்பவத்தை இமாம் சமர்கந்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பதிவு செய்கிறார்கள். ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே ஒரு சஹாபி இருந்தார்.
இருந்தார்.
நல்ல சஹாபி, நிறைய யுத்தங்களில் கலந்து கொண்டவர், அமல்களில் செய்வதில் முன்மாதிரியானவர்.
சஹாபி கொண்டவர்,
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சபையிலே இருப்பதில் பேரின்பம் கண்ட ஒரு சஹாபி.
ஒரு சஹாபி.
இவர்கிட்ட அமல் என்ன, இபாதத் என்ன, அவரை சொல்லி முடிக்கவே முடியாது.
முடியாது.
அந்த அல்கமா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மனைவி சொல்கிறார்கள், என்னுடைய கணவர் தக்பீர் கட்டி தொழ ஆரம்பித்து விட்டால் லேசில சலாம் கொடுக்க மாட்டார்.
கணவர் விட்டால் கொடுக்க மாட்டார்.
என்ற கணவர் வீட்டிலே இருக்கக்கூடிய இந்த பணங்களை, சாப்பாடு வகைகளை தர்மம் செய்ய ஆரம்பித்து விட்டார் என்றால் வீட்டில் ஒரு மணி கூட மிஞ்சாது, எல்லாத்தையும் சதக்கா செய்து விடுவார்.
கணவர் செய்து விடுவார்.
அவ்வளவு ஒரு அழகான இபாதத்தான மனிதர், குறை சொல்வதற்கு எதுவுமே இல்லை.
மனிதர் இல்லை.
ஹதரத் அல்கமா ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் திருமணம் முடித்ததற்கு பின்னால தன்னுடைய தாயினுடைய இறந்த இரக்கத்தை விட மனைவியை கொஞ்சம் கூடுதலாக நேசித்தார்.
அவர்கள் விட நேசித்தார்.
தாயையும் மரியாதையாக அன்பாக அரவணைத்தார்.
தாயையும் நினைத்தார்,
தாய் தந்தையருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சரியாக செய்தார்.
செய்தார்,
அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றி கொடுத்தார்.
கொடுத்தார்.
ஆனால் திருமணம் முடித்ததற்கு பின்னால தாயை விட தன்னுடைய மனைவியை கொஞ்சம் அதிகமாக நேசித்து விட்டார்.
ஆனால் விட்டார்.
ஒரு கட்டத்திலே நன்றாக இருந்தவர் சுகையினம் காரணமாக வீட்டிலே படுத்த படுக்கையில் ஆகிவிட்டார்.
ஆகிவிட்டார்.
மனைவியும் அந்த கணவருக்கு உதவியாக இருந்து வைத்தியங்கள் செய்து வந்தால், ஆனால் ஒரு நாள் தினம் அவருக்கு சரியான நோய் அதிகரித்து விட்டது.
வந்தால் விட்டது.
மனைவி பார்த்தா வளமைக்கு மாற்றமாக நோய் கொஞ்சம் கூடுதலாகத்தான் இருக்குது, சக்கராத்துடைய வருத்தமாக இருக்குமோ என்ற பயத்தில அல்கமா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மனைவி ஓடோடி வந்தால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், யா ரசூலல்லாஹ், என்னுடைய கணவர் படுத்த படுக்கையில் இருக்கிறார், வித்தியாசமான சத்தம் போடுகிறார், இவருடைய வருத்தத்தை பார்த்தால் எனக்கு சக்கராத்துடைய வருத்தம் மாதிரி விளங்குது, யா ரசூலல்லாஹ் கொஞ்சம் வந்து பாருங்க என்று சொன்னான்.
பார்த்தா இருக்கிறார், போடுகிறார். என்று சொன்னார்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முக்கியமான பயணம் போக வேண்டி இருந்ததால் ஹதரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்ற முக்கியமான சஹாபாக்களை அனுப்பி வைத்தார்கள். கொஞ்சம் அல்கமாவுடைய வீட்டுக்கு போய் என்ன நிலவரம்னு பார்த்துட்டு வாங்க. வந்து பார்க்கிறாங்க, ஹதரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் ஏனைய சஹாபாக்களும் அல்கமா ரலியல்லாஹு படுத்த படுக்கையில் இருக்கிறாங்க. விளங்கி கொண்டாங்க, இவர் சக்கராத்துடைய வேதனையில தான் இருக்கிறார், சக்கராத்துடைய கட்டத்தில் தான் இருக்கிறார். சஹாபாக்கள் போனவங்க இவருக்கு கலிமா சொல்லி கொடுத்தாங்க. கலிமா சொல்லுங்க, கலிமா சொல்லுங்கண்டா இவர் கலிமாவோட வாய்க்கு வருவதில்லை.
ஒரு
அறிவுக்கடல் ஹதரத் அலி ரலியல்லாஹு தஆலா பக்கத்துல இருந்து பார்த்தாங்க.
கடல் பார்த்தாங்க.
நிறைய யுத்தத்துல கலந்து கொண்ட ஒரு சஹாபிக்கு கடைசி நேரத்துல கலிமா வருது இல்லண்டா என்ன நடக்குது இங்க?
நேரத்துல நடக்குதுங்க.
உடனே பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அனுப்பினாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை போய் சொல்லுங்க, அல்கமாவுக்கு கலிமாவை சொல்லிக் கொடுக்கிறோம், ஆனா அவருடைய உதடுகள் அசைதில்லை, எங்களுக்கு பார்க்கிறது பயங்கரமா இருக்குது, பயமா இருக்குது என்று சொல்லி பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அனுப்பினாங்க.
சொல்லுங்க, இல்ல இருக்குது சொல்லி அனுப்பினாங்க.
பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, யா ரசூலல்லாஹ், அல்கமாவுக்கு கலிமாவை சொல்லிக் கொடுக்கிறோம், கலிமா சொல்றார் இல்ல.
அவர்கள் கொடுக்கிறோம், இல்லை
அல்கமாவுக்கு கலிமாவை சொல்லிக் கொடுக்கிறோம், கலிமா அவருடைய வாய்க்கு வருவதில்லை யா ரசூலல்லாஹ் என்று சொன்னாங்க.
கொடுக்கிறோம், என்று சொன்னாங்க.
உடனே ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, அல்கமாவுடைய வாப்பா அல்லது உம்மா யாராவது ஹயாத்தோடு இருக்கிறாங்களா? பிலால் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், அல்கமாவுடைய வாப்பா இல்ல, உம்மா ஹயாத்தோட இருக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த தாயாரை என்னிடத்தில் அழைச்சிட்டு வாங்க. பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அல்கமா ரலியல்லாஹு அன்ஹுடைய தாயை சந்திக்க வந்து சொன்னார்கள், உங்களை சந்திப்பதற்காண்டி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களை வரச் சொன்னார்கள், உங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரும்படி என்னை கூட்டி வர அனுப்பினார்கள் என்று சொல்லி அந்த தாயாரை அழைத்து கொண்டு வருகிறார்கள்.
அவர்கள் சொன்னார்கள்,
அந்த தாயார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால வந்து நிற்கிறாங்க.
தாயார் இருக்கிறாங்க.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டாங்க, உங்களோட மகனுக்கும் உங்களுக்கும் ஏதாவது மனஸ்தாபங்கள் இருக்குதா?
இருக்குதா?
உங்களோட மகனுக்கும் உங்களுக்கும் இடையில ஏதாவது பிணக்குகள் இருக்குதா?
இருக்குதா?
உங்களோட மகன் கலிமா சொல்றதுக்கு தயங்குறாரு, உங்களோட மகனுக்கு கலிமா வாய்க்கு வருவதில்லை, என்ன நடந்த விஷயத்தை சொல்லுங்க என்று கேட்டதோட அந்த தாயார் சொல்றாள், அந்த அல்கமாவுக்கு எப்படி கலிமா வாய்க்கு வரும்?
மகன் தயங்குறார், சொல்லுங்க. வாய்க்கு வரும்
ஏண்ட மனதை புண்படுத்திட்டு என்ன காயம்படுத்திட்டு அவர் இப்படி இருப்பாராக இருந்தால் அவருக்கு எப்படி கலிமா வரும்?
வரும்
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், நீங்க அவரை கொஞ்சம் மன்னிச்சு அவரை நீங்க விட்டுடுங்க, அவர் மரணிச்சாரண்டா சுவர்க்கத்துக்கு போயிடுவார், இல்லை என்றால் அவருடைய மரணம் படி கேவலமாக மாறிவிடும்.
போயிடுவார், மாறிவிடும்.
அந்த தாயால் சொன்னால், அவர் செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு நான் மன்னிக்கிறதுக்கு அதுக்கு நான் தயார் இல்லை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க.
யார் இல்லை சொன்னாங்க.
நல்லா விறகுகளை போற்றி ஒரு நெருப்பை மூட்டி பத்த வையுங்கள், அதிலே அல்கமாவை தூக்கி வீசி விடுவோம் என்று சொன்னார்கள். அந்த நேரத்தில் அந்த தாயினுடைய உள்ளம் இளகி, என்னுடைய மகனை நான் மன்னித்து விட்டேன் என்று இந்த இடத்திலே சொல்லுகிறார். அந்த இடத்திலே அவருக்கு கலிமா சொன்னவன் அவருடைய உயிர் பிரிகிறது. மேலான பெரியார்களே, சகோதரர்களே, செய்த தவறு உம்மாவுக்கு அடிக்கல்ல, உம்மாவை வீட்டை விட்டு விரட்டல்ல, சொத்துல சண்டை பிடிக்கல, எந்த பிரச்சனையுமே செய்யல. நடந்த தவறு என்ன? திருமணம் முடித்ததுக்கு முன்னால உம்மாவோட மிகுந்த இரக்கமாக இருந்தால், திருமணம் முடிச்சதுக்கு பின்னால உம்மாவை விட கொஞ்சம் மனைவியோடு இரக்கம். அதனால உம்மா அதிருப்தி அடைஞ்சால் அல்லாஹு தஆலா நிலைமைகளை மாற்றி விடுகிறான். அல்லாஹ் எங்களுக்கு படித்து தரக்கூடிய பாக்கியம், நாங்கள் ஹஜ்ஜிக்கு போயிருக்கலாம், ஆலிமாக இருக்கலாம், என்னென்ன பட்ட படிப்புகள் படித்திருக்கலாம். மேலான சகோதரர்களே, தாய் தந்தையருடைய உள்ளத்தை புண்படுத்தி நாங்கள் வாழ்வோமாக இருந்தால், சஹாபியாக இருந்தாலும் அவருடைய மரணம் கெட்ட மரணமாக இருக்கும், அவருடைய மரணம் படு மோசமானதாக இருக்கும். இது வரலாறாக இருந்து கொண்டே இருக்கிறது.